SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குறைந்த விலையில் அழகில் சிறந்த ஜோடி HF கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு கிடாரிகளுக்கும் என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இந்த கருப்பு சட்டை சினை கிடாரியோட விற்பனை பதிவை பார்த்துடலாங்க. அதாவது நெத்தியில் வெள்ளை குறைவாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. ஸோ இந்த கிடாரியோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு 4 பல் தலையீத்து சினை கிடாரிங்க. அழகில் சிறந்த கிடாரிங்க. நல்ல சூப்பர் கலர் பேட்சு. ஒரு விஷயம் முன்னாடியே சொல்லிக்கிறேன், ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் ரெண்டு கிடாரிகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு கிடாரிகளுமே நல்ல ஒரு அருமையான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கின்றதை இந்த வீடியோ மூலயமா சொல்லிக்கலாம். இந்த கிடாரிக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு 4 பல் தலையீத்து சினை கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான கிடாரிங்க. நல்ல ஒரு கலர் பேட்சோடு அமைஞ்சிருக்கு. ஒரு 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்கும். நல்ல ஒரு பொறுப்பான மாடாகவும் அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. குவாலிட்டி 100% வேறு லெவல், அதுக்கேற்ற பக்காவான விலையில் அமைஞ்சிருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்ட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. 13 லிட்டர் கறவை திறனில் நல்ல கலர் பேட்சோட பக்காவான விற்பனை விலையில் சுழி சுத்தத்தோட மடிக்கூச்சம் இல்லாத அழகான ஒரு கிடாரிங்க. வெறும் 4 பல்லுக்கு தலைச்ச கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 13 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. காம்பு வளம் எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாம். இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 53,500 ரூபா மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மொதல் கிடாரியை விட இந்த கிடாரி ஒரு சுற்று தூக்கலான மாடுங்க. இதுவும் சரியான கலர் பேட்சு, நல்ல பக்காவான முகலட்சணம்.
இந்த கிடாரியும் 4 பல் தலைச்சங்கிடாரி தான். ஒன்றுக்கு ஒன்று வாங்கலே கிடையாது. வேறு லெவல் குவாலிட்டி, வேறு லெவல் அழகில் இருக்கக்கூடிய மாடுகள். அழகுக்காகவே இந்த ரெண்டு கிடாரி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரே வயசு ஒரே பல்லில் இருக்கக்கூடிய சினை மாடுகள் தாங்க. நல்லா பக்காவாக நச்சுன்னு இருக்குது பார்க்கறதுக்கு. மாட்டை பார்த்தா குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. 4 பல்லு தலையீத்து சினை கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. ஒரு 15 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு 14 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாருங்க. கண்டிப்பாக கூட்டி கறந்தாலும் சந்தோஷம்தான். நான் 14 லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரியாகவே சொல்கிறாருங்க. ரொம்பவும் ரீசனபிள் ப்ரைஸில் தான் இந்த கிடாரியும் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு க்யூட்டான ஜோரான கிடாரியாகவே இந்த சினை மாடும் விற்பனைக்கு வந்துருங்க. 4 பல் தலையீத்து கிடாரி, நல்ல கலர் பேட்சோட, நல்ல பாடி வெயிட்டோட, சுழி சுத்தத்தோட, நல்ல ஒரு அருமையான முகலட்சணத்தோட, ஒரே கொம்பு சீரமைப்போடு இந்த கிடாரியும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ ரெண்டுமே பார்த்த உடனே பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. என்னப்பா இது இவ்வளோ விலை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. என்னை பொறுத்த அளவில் ரெண்டுமே சூப்பர் விலையில் சூப்பரான மாடாகவே ரெண்டுமே அமைஞ்சிருக்கு. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 59,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. இன்னும் உங்களுக்கு மேன்மேலும் டீட்டெயில் தேவை அப்படின்னா பெஸ்ட் ஆப்ஷன் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ஒரு மாடு 10 நாள் டெலிவரி டைம் இருக்குது. இந்த மாடு வந்து ஒரு 15 நாள் டெலிவரி டைம் இருக்குது. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரேன் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். எதுவாயினும் நண்பர் ஐயனார் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டோட குவாலிட்டி அப்படின்றது நீங்கள் மாடு ஜூம் பண்ணும்போது தெரியும் பாருங்கள், எந்த அளவுக்கு தரமான உடலமைப்போடு இந்த கிடாரி இருக்குது, நைஸ் தோல் இருக்குது, இல்லை காம்பு அமைப்போடு இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக இந்த வீடியோலேயே பார்த்துக்கலாம். நன்றி.